படங்கள் பண்ணுறோம் அப்படின்றதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இப்போ இங்கே ஜென்ரலாக ஈவெண்ட்டுக்கு வந்தோன்னா யோசிப்போம், ஓகே மொத்தம் பத்து பேர் ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் பேசுனாங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் ஈவெண்ட் முடியும், அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகலாம், இப்படி தான் இருக்கும் மைண்ட் செட்டு. அப்படி இல்லாமல் அங்கேருந்து இந்த ஸ்டேஜை பார்க்குறதுக்கும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவம்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஃப்ரெண்டாக நடிக்கிறோம், லீடாக பண்ணுற ஒருத்தரோட ஹீரோவாக பண்ணுற ஒருத்தரோட ஃப்ரெண்டாக நடிக்கிறோம் அப்படின்றத தாண்டி அந்த கேரக்டர் அந்த பர்சன் உண்மையிலே நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் அது அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்னே சொல்லலாம். ஏன்னா நானும் கவினும் வந்து ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்த்தோன்னா ஈவெண்ட் பண்ணுற டைமில் மச்சான் ஒரு நாளைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கு போகலாமாடா, எவ்வளோ மச்சான் ஏழாயிரரூவா தான் இருக்குன்றான், டே டே அவன்கிட்ட பத்தாயிரரூவா இருக்கான் கேள்றா வெயிட் பண்ணுறா அப்படின்னு பேசின டைம்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு தடவை நான் அப்போ போயிருந்த டைமில் மச்சான் இங்கே இடத்துல உன்னோட போஸ்டர் இருக்குடா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தடவை விஷ் பண்ண அவரோட முதல் படத்துக்கு. ஸோ அந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கோம், பாடியிருக்கோம். ஸோ அப்போது டைம்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஜேர்னி இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஒரு ஃப்ரெண்டாக திரையில் பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷப்படுமோ அதே மாதிரி பக்கத்துலேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ கவின் மச்சானுக்கு ஃபஸ்ட்டு நன்றிகள் and thank you so much மச்சான், loads of love to you. இன்னும் பல உயரங்கள் போக வாழ்த்துக்கள். ஒரு ஃப்ரெண்டாக எப்போவுமே அதில் ட்ராவல் ஆகணுன்றது ஆசை. அண்ட் சதீஷ் அண்ணனுக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஆஃபீஸ் கூப்பிட்டு பேசுனதுலேருந்து அவ்வளோ ஸ்வீட்டாக பார்த்துப்பாரு. அண்ட் ஒவ்வொருத்தரை பற்றி மென்ஷன் பண்ணோம், ஹீரோயின் எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றது தெரியும். அண்ட் எடிட்டர் சார் அவர் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு நான் சரி பாம்பேலேருந்து ஏதோ ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, ஏன்னா கவினை விட அதிகமாக காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறது இவர் தான், எடிட்டில் ஷார்ட் மாற்றுவார நான் கேட்டேன். சரி அதுக்கப்புறம் என்ன நினச்சேன், சரி ஏதாவது சில டைம் வருவாங்கள்ல காஸ்டிங் கோஆர்டினேட்டர் அந்த மாதிரி யாரோ வந்திருக்காங்க பாம்பேலேருந்து, இவருக்கு இப்படி ஒரு பெரிய டீம் இருக்கு. அப்புறம் மச்சான் யாரா இவர், சென்ட்டு வாசம் தூக்குது, கலர் கலர் மோதிரம், அஞ்சாறு சட்டை, இவர் தான்டா நம்ம படத்தோட எடிட்டர். எடிட்டரா? எடிட்டர் எதுக்குடா அஞ்சு சட்டை மாத்துறாரு, அதுவும் ஆக்சசரிஸும் மாறும். ப்ரோ பக்காவாக பண்ணியிருக்கோம் ப்ரோ, அமேசிங்காக வந்திருக்கு ப்ரோ. அப்புறம் தான் இந்த சாமி இங்கே வாங்க, நீங்கள் எடிட்டிங்னு சொல்லவே இல்லை. கண்டிப்பாக டார்லிங் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பெரிய ஆக்டராகவும் வரதுக்கு வாழ்த்துக்கள். அவரே எடிட் பண்ணி அவரே நடிக்கலாம். ஒரு ஒரு நேரம் ஒரு பிளெஸ்ஸிங் நடக்கும். யோசிச்சு பாருங்கள், என்னோட பிளெஸ்ஸிங் என்னோட அப்பா விடிவி கணேஷ் சார், அப்போ அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு பையன் நான், அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். நீங்கள் ஷூட் இன்னொரு நாலு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அவர் ஒரு விஷயத்தை டெலிவரி பண்ணுற விதம் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த ஜாலியை தாண்டி நிறைய நாஸ்டாலஜிக்கான விஷயங்கள்லாம் சொல்லுவார். அதில் நம்ம பெரிய டேக்கவே இருக்கும். இன்னும் இந்த வைபாக, இன்னும் அவ்வளோ யங்காக, இன்னும் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு அவருடைய மைண்ட் செட் மட்டும்தான் ஒரு பெரிய ரீசன் அப்படின்றது அவரோட பழகும்போது தெரியும். Thank you sir for all the amazing lesson, thank you. And டிஓபி சார், அவர் அமேசிங்கான ஒர்க் பார்த்துருக்கோம், இதுலேயும் நீங்கள் பார்ப்பீங்க, ரசிப்பீங்க. அண்ட் ஜென் மார்டின், இனிமேல் நீங்கள் ஜெம் மார்டின் என்று அழைக்கப்படும், எல்லாருக்கும் பேர் மாற்றி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் கண்டிப்பாக பெரிய மென்ஷன் பண்ணோம். இந்த படத்தில் சிறப்பான பாடல்கள் கொடுத்ததுக்கும், அடுத்தது நான் பண்ணுற படத்துக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டரு, அதுக்கு நல்ல பாடல்கள் கொடுக்கறதுக்கும் பெரிய பெரிய நன்றிகள் டல்லிங்.
முக்கியமாக நன்றி சொல்லி ஆகணும் யாருன்னா மிஷ்கின் சார். அவர்கிட்ட தான் இந்த டைட்டில் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் இந்த ரியாலிட்டி ஷோலாம் நான் ஆடும்போது என்ன ரவுண்டு அடுத்ததுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு நாள் சொல்லுவாங்க, அன்றைக்கி கரெக்டாக வந்து நம்ம என்ன சாங் ஆட போகிறோங்கிறத லாக் பண்ணணும் சேனல் கிட்ட சொல்லி. ஸோ என்னை மாதிரி இன்னும் நிறைய கண்டஸ்டன்ஸுமே இருப்பாங்க. ஸோ ஃபியூ செகண்ட்ஸில் அந்த சாங் எங்களுக்கு கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி கிடைக்காம போச்சுன்னா திருப்பி என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டை யோசிக்கிறதே ரொம்ப டஃப்பு. ஸோ அந்த மாதிரி இந்த படமே வந்து இந்த டைட்டிலை வச்சு தான் இந்த படமே. அவர் கிட்ட போய் கேட்ட உடனேவே அவர் எங்களுக்கு அதை கொடுத்தாரு. ஸோ மிஷ்கின் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறமா கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு யாருன்னா கவின் தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், கவினோட ஃபஸ்ட்டு ஃபிலிமில் நான் கொரியோகிராஃபராக இருந்தேன். என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் கவின் ஹீரோ. இது பயங்கரமான ஒரு ப்ரௌடான எனக்கு ஒரு விஷயம். ஆக்சுவலாக கம்ப்ளீட் ஒரு சர்க்கிளாக ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அதில் நம்புகிறேன். ப்ளஸ் இந்த படத்தில் எனக்கு அமைஞ்சது எல்லாமே ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக எங்கள் செட்டிலேயே வந்து ஓல்டுன்னு சொல்லக்கூடாது, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அவர் பிறந்து, ஆர்ட் டைரக்டர் சார். ஆனால் எங்களை விட பயங்கரமான எனர்ஜியான ஆள் அவர். ஸோ நாங்கள் கேட்டதுக்கெல்லாம் அழகழகாக ப்ரொடக்ஷன் கூட பயங்கரமாக சண்டை போட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களையும் கன்வின்ஸ் பண்ணி ப்ரொடக் ப்ரொடியூசரையும் கன்வின்ஸ் பண்ணி அழகாக ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாரு. அண்டு படத்தில் சக்தி சூப்பராக பண்ணியிருக்கிறான். ஆக்சுவலாக ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே கவினுக்கு நிஜமாலுமே தம்பி சக்தி தான் போல இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிற அளவுக்கு கரெக்டாக இருந்தது அந்த அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி. அப்புறமா விஜய் விஜய்க்கு ரொம்ப thanks. நிறையா இடத்துல கவினும் விஜயோட எனர்ஜி அந்த சாதாரணமாக இருக்க ஒரு விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எலிவேட் ஆகி சூப்பராக இருந்தது. அதுக்கு ரொம்ப thanks. And பிரீத்தி பிரீத்திக்கு ரொம்ப நன்றி. பிரீத்தியை நான் வந்து அயோத்தி படத்தில் தான் பார்த்தேன். அப்போ நாங்கள் யாரை கேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ அவங்களோட படத்தை நான் வந்து ஓடிடியில் தான் பார்த்தேன். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஹிந்திலேயே வரும். நான் தப்பாக லாங்குவேஜ் பார்த்துட்ருக்கேன் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் தமிழில் வந்தது. அப்போ தான் பிரீத்தியும் வந்தாங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் டீமில் ஒர்க் பண்ண ஒரு ஆள் அயோத்தி படத்தோட டைரக்டரோட கொஞ்சம் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க மூலிமா we contacted her and அவங்களும் இந்த படத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுவும் பெரிய ஒரு லக். ரொம்ப சூப்பரான விஷயம். தலைவன் விடிவி சார், விடிவி சார் வந்து என்ன என்ன சொல்லலாம் ஒன்றுங்களை பற்றி, இந்த மாதிரி பேசுறது தான் பண்ணுறது தான்,
இந்த மாதிரி பண்ற இல்லை, இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் என் வாய்ஸ் எடுத்துட்டு இவனே பேசுறான்.
நானே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, உங்கள் வாய்ஸை பேசுறதுக்கு இந்த ஊரில் ஒரு கோடி பேர் இருந்தாலுமே ஒரு கோடி பேருமே உங்கள் வாய்ஸை பேசலாம், ஓகேவா? அண்டு விடிவி சார் எனக்கு ரொம்ப டூ தௌசண்ட் உன்னாலே உன்னாலே டைம் வாங்க வாரணமாயிரம் ஷூட் பண்ணுற டயத்தில் அப்போது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சேலரி கொடுத்தது விடிவி சார் தான். ஸோ என்னோடய படத்தில் விடிவி சார் இருக்காருங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு மூமெண்ட் எனக்கு ஆக்சுவலாக. அப்போ நான் வந்து கௌதம் சார் கூட அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு முதல் முதல்ல எனக்கு செக், அவரால் தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன். எனக்கு அப்போ பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. அவர் கொடுத்த செக் இது என்ன பண்ணணும் இதை வச்சுன்னே தெரில, அது அப்படி இருக்குது செக்கில் ஐயோ அப்படின்னா அப்போ தான் போய் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவரால் தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன். ஸோ அவர் இந்த படத்தில் இருக்கிறது சூப்பர். மற்றபடி என்னெல்லாமோ சொல்லி விட்டார், போடுங்க அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் போடுங்க, அப்போ தான் எதையாவது பார்த்துட்டு படத்துக்கு வருவாங்க. எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது, எதுவுமே கட் ஆகவும் கூடாது. அண்டு என்னோடய டெக்னிக்கல் டீம் பிரணவ் பிரணவை பற்றி நான் என்ன சொல்லணும்னு நினச்சேங்கிறத வந்துட்டு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடா மச்சான் என்னடா பண்ணுது அப்படின்னுவான். ஆக்சுவலாக இதுதான் அவனோட ஃபஸ்ட்டு படமாக வந்திருக்கணும். பட்டு என்ன சடனாக பிஸி ஆகி தொலைச்சிட்டான், வேறு எது இல்லாமல் படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டான் அவன். அப்புறமா ஹரீஷ், நான் கோரியோகிராஃப் பண்ணும்போது ஆர்டிஸ்டாக கூட ஒர்க் பண்ணுவான். சாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயத்தை ஐடியாவை போய் அவன்கிட்ட சொல்லுவேன், அதை பியூட்டிஃபுல்லாக ஸ்டேஜ் பண்ணி கொடுப்பான் எனக்காக. ஸோ அவங்களோட ஒர்க் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் கோப்ராலாம் பார்க்கும்போதே தெரியும். இப்போ கூட இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு போது எல்லாருமே வந்து விஷுவலை பற்றி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பேசினாங்க. அதுக்கு ரொம்ப thanks Harish. பயங்கரமாக இன்னும் இழைச்சிக்கிட்டு இருக்கா அப்படி உட்காந்துன்னு டிஐயில் கலர்லாம் ஊற்றி பெயிண்ட்லாம் அடிச்சு எல்லாம் பண்ணின்னு இருக்காப்புல.